நம்ம நந்தினி சும்மா வேற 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 லெவல் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆமாங்க, இத்தனை நாளாக நம்ம சூர்யா தான் யாருக்காவது எப்படியாவது வந்து சரியான பதிலடி கொடுக்கறதெல்லாம் எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ வந்து நம்ம நந்தினி வீட்டை விட்டு வெளியில் போன்னு சொன்னதுக்கு அப்புறமும் நம்ம சூர்யாக்காக வீட்டுக்குள்ளே இருக்காங்க பாருங்க. அந்த ஒரு சின்ன அந்த அந்த நந்தினி சொன்ன காரணங்கள்லாம் சின்ன சின்னதாக இருந்தாலும் அது ரசிக்கும்படியாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம சூர்யாவையும் சும்மா சொல்லக்கூடாதுங்க. ஒரு விளையாட்டுத்தனமாக எப்படி பார்த்தாலும் வந்து நந்தினி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொன்னோம் அப்படிங்கிறத நினைக்காம நம்ம சூர்யா வந்து வீட்டை விட்டு வெளியில் போயிடு நந்தினி அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் அதெல்லாம் சொன்னது கூட பொருட்படுத்தாமல் நம்ம நந்தினி வீட்டுக்குள்ளே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சூர்யாவுக்கும் இதை அழகாக எடுத்துரைச்சாங்க. எதனால வீட்டை விட்டு வெளியில் போகலை அப்படிங்கிறத சொல்லும் போது ரொம்பவுமே க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. நம்ம அருணாச்சலம் ஐயாவோட ஒரு சந்தோஷத்துக்கு அளவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அருணாச்சலம் ஐயா மாதிரி ஒரு நல்லவரை நம்ம உலகத்தில் எங்கேயுமே பார்த்ததில்ல. ஆனால் இருந்தும் வந்து நம்ம நந்தினி அருணாச்சலம் ஐயாக்காகவும் இந்த வீட்டில் இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ மெயின் ரீசனாக நம்ம சூர்யாவை கொஞ்சம் கொஞ்சமாக லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் நம்ம எதிரிகள் டீமுக்கு உண்டான நம்ம சுந்தரவல்லி டீமுக்கு ஃபுல்லாக தெரிஞ்சிருச்சு. மாதவி சும்மாவே வீட்டுக்குள்ளே என்ன நடக்குது செவுத்துக்கு செவுரு காது வச்சுட்டு கேட்டுட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம சூர்யாவும் நந்தினியும் என்ன பேசுறாங்கன்றத காதோட காது வச்சு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் கேட்டுட்டு போய் நம்ம சுந்தரவல்லி கிட்ட தான் சொல்லியிருக்காங்க. நம்ம சுந்தரவல்லியும் பழையபடி வந்து இவ வீட்டை விட்டு போயிட்டான்னு சந்தோஷத்துல இருந்தா அந்த சந்தோஷம் கொஞ்ச நேரம் கூட நமக்கு நிலைக்கலையே, இவளை முதல்ல நம்ம வீட்டை விட்டு துரத்தணும்டி அப்படிங்கிற ஒரு முடிவோடய நம்மளுடைய சுந்தரவல்லி இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம சூர்யா இருக்க வரைக்கும் நம்ம நந்தினியை ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு தாங்க சொன்னோம். நம்ம நந்தினியை நெருங்கணும்னா நம்ம சூர்யாவை தாண்டி போய் தான் நெருங்கணும். நம்ம சூர்யா இனிமேட்டுக்கு நந்தினியை எக்காரணத்துக்கு ஒன்றும் தப்பாக நினைக்கக்கூடாது. நம்ம சுந்தரவல்லியோட சதித்திட்டத்துக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம சுந்தரவல்லி அடுத்ததாக போடுற பிளான் வந்து நம்ம சூர்யாவுக்கா இல்லை நந்தினிக்கா தான் இருக்க போகுது. சூர்யாவுக்கு போட்டால் அந்த பிளானிங் எப்படி பார்த்தாலும் செல்லுபடி ஆகாது, நம்ம நந்தினிக்கா தான் இருக்க போகுது. இந்த சந்தோஷமான, அதாவது நந்தினி வீட்டை விட்டு வெளியில போகாத சந்தோஷத்தை நம்ம சூர்யா வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி சந்தோஷப்பட தான் போறாரு. சீக்கிரமா நந்தினியும் சூர்யாவும் நல்லபடியாக அவங்க லைஃப்பை ஸ்டார்ட் பண்ண தான் போறாங்க. சுந்தரவல்லிக்கு இது பெரிய காண்டா தான் இருக்க போகுது. என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.